மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிரிஷ் மீனாண்டி ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறான். சொல்லு கிரிஷ் என்னன்னு சொல்லி கேட்குறாப்புல. எதுக்கு எங்கள் அம்மாவை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுவா கிரிஷ், அம்மா தப்பு பண்ணாங்க அதனால தான் அடித்தேன். நீங்கள் தானே தப்பு பண்ணால் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க நான் ஸ்கூல் படிக்கும்போது, இப்போ நீங்களே அடிச்சிருக்கீங்களேன்னு சொல்கிறான். மீனாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிரிஷ், இது பெரியவங்க விஷயம், இது உனக்கு புரியாது சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஆண்டி, உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்கிறான். அவங்களுக்கு பதிலே சொல்ல முடியல. பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள அறியாமலே அவங்க கண்ணுலேருந்து தண்ணி வந்துடுது. இதை தூரத்துலேருந்து முத்து பார்த்துடுறாப்புல. ஏன் மீனா உன் முகமே சரியில்லை, அழுவுற வேற, என்னாச்சு, யாருன்னா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை கிறிஷ் ஒரு கேள்வி கேட்டான், அதுக்கு என்கிட்ட பதிலே இல்லை. அப்படி என்ன கேட்டான்? அதுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி அங்கேருந்து ப்ளீஸ் ப்ளீஸ் மீனா சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், பையன் ரொம்ப அம்மாவோட ஏக்கத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அவங்க அம்மா சென்னை வரட்டும், பார்த்து பேசி நம்ம ஒரு முடிவெடுப்போம், இதுக்கு கிறிஷுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, அவனுக்கு கண்டிப்பாக அந்த எதிர்காலத்தை நான் அமைச்சு கொடுப்பேன்.